வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. நாம் இந்த வீடியோ தொகுப்பில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, தாயத்தை வந்து எந்தெந்த இடத்துல போடுறதுனால எந்தெந்த சிறப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழு தொகுப்பாக பார்க்க போகிறோம். ஒரு சில பேர் கழுத்தில் போட்டிருப்பாங்க, ஒரு சில பேர் புஜத்தில் கட்டியிருப்பாங்க, ஒரு சில பேர் வந்து இடுப்பில் போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கு எந்தெந்த இடத்துல போட்டால் அதற்கான பலன்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழு தொகுப்பாக பார்க்க போகிறோம். அதாவது இடுப்பு பகுதியில், இடைப்பகுதியில் போடுறதுனால என்ன பலன் சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு மறைமுகமான ஏவல், பில்லி, சூனியம், செய்வனை போன்ற பிரச்சனைகள் பண்ணக்கூடியவர்களை வந்து நம்ம அந்த தாயத்து போட்டுக்கோங்கிறது தெரியக்கூடாது. ஏன்னா அப்படி அவங்க எந்தெந்த விஷயத்தில் வந்து நம்மளுக்கு பாதிப்பை ஏற்படுத்த நினச்சாலும் ஏறாமல் மறைமுகமான முறையில் வந்து நம்மளுக்கு வராமல் தற்காத்து கொள்வதற்கு வந்து இடைப்பகுதி தான் சிறந்ததாக இருக்கும். அடுத்ததாக மனதளவில் உடலளவில் பலம் இருந்தவங்க, அதாவது பய உணர்வு அதிகமாக உள்ளவங்க வந்து புஜத்தில் கட்டிக்கலாம். தைரிய வீரியத்திற்காக வந்து புஜத்தில் கட்டிக்கலாம். கழுத்தில் போடுறவங்க வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வசியம், அதாவது தொழில் வசியம், ஜனவசியம். ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறோம், அந்த உத்தியோகத்தில் இருக்கிற பொழுது யாரை கண்டாலும் ஒரு பய உணர்வு ஏற்படுது, ஒரு அச்சம் ஏற்படுது. அப்படிப்பட்டவங்க வந்து நம்ம கழுத்து பகுதியில் இப்படி போடுறதுனால வந்து கண்டோர் கைவசமாகறதுக்காக அப்படி போடக்கூடிய முறை. இந்த மூன்று முறைகளை வந்து பார்த்து செயல்படலாம். சரிங்களா? இது ஒரு ஆன்மீகம் சார்ந்த தாந்திரிக சம்பந்தப்பட்ட ஒரு தகவல். இந்த விஷயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.